மகாராஷ்டிரா மாநில தலைமை ரஜினிகாந்த் ரசிகர் நற்பணி மன்றத்தின் சார்பில் உலக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் 75வது துவக்க பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு டிசம்பர் 12ஆம் தேதி மாலை டிராம்பே மைத்ரி கார்டன் இண்டாஸ் ஃபவுண்டேஷனில் உள்ள 125 புற்றுநோயாளிகளுக்கும் நலத்திட்ட உதவிகள் மற்றும் மகுல் மாடா காலனியில் உள்ள அனாதை இல்லத்தில் உள்ள 150 பேருக்கும் குளிர்கால போர்வைகள் வழங்கியும், தாராவி நா. முத்துகிருஷ்ணன் கண் அறுவை சிகிச்சைக்கு 23,000 ரூபாய் ரொக்கப்பணமும், 50 மகளிருக்கு சேலைகள் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. மாநில தலைவர் தூதுவர் டாக்டர் எஸ்.கே. தளபதி ஆதிமூலம் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் கேக் வெட்டி அனைவருக்கும் வழங்கப்பட்டது. முன்னதாக சாய் கணபதி கோயிலில் சிறப்பு பூஜையும் நடைபெற்றது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை மாநில செயலாளர் எம். மரிய சிலுவை, டி. தண்டபாணி, அமித் கோயல், மாரியம்மாள், இளையராஜா, ரஜினி சிவகுமார், அவினாஷ்குமார், கோவிந்த், ராஜேஷ், தீபக், ஹரிஷ்குமார் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.